சார் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டில் மழை இல்லை, தண்ணி இல்லை, விவசாயம் இல்லை, சாப்பாடுக்கு மக்கள் கஷ்டப்படுறாங்க. இந்த டைமில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கட்டணத்தை எப்படி உயர்த்தினா என்ன சார் பண்ணுவாங்க? ஒரு மாதத்துக்கு வந்துட்டு நீங்கள் எவ்வளோ கட்டணத்தை உயர்த்திருக்கீங்க? சாதாரண மக்களால் எப்படி சார் அதை பே பண்ண முடியும்?
ஏன் தம்பி, சிம்மு ஃப்ரீயாக கொடுத்து ஒரு வருஷத்துக்கு unlimited data, unlimited call, unlimited message, எங்கே போனால் யார்கிட்ட வேணால் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஃப்ரீயாக கொடுத்ததுக்கு நான் என்ன கேனையனா தம்பி? இப்படிலாம் பண்ணால் தானே என் பையன் கல்யாணத்தை நடத்த முடியும். அப்புறம் எப்படி இவ்வளோ பிரம்மாண்டமாக நான் நடத்துறது? ஆ?
ஏன் சார் அதுக்குன்னு இவ்வளோ ஏற்றுனீங்கன்னா எப்படி சார் மக்களால் பே பண்ண முடியும்?
லட்டுல வச்சு நினைச்சியா தாஸ், நட்டுல வச்சேன்.
ஏன் சார் இப்போ நீங்கள் கட்டணத்தை உயர்த்தினதுனால வந்துட்டு ஏர்டெல்லு, வோடாஃபோனு எல்லாமே வந்துட்டு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு சார்.
தம்பி, இதுக்கு பேர் தான் பிஸ்னஸ்.
ஏன் சார் இப்படி நீங்கள் பண்ணுறதுனால வந்துட்டு எல்லாரும் வந்து பிஎஸ்என்எலுக்கு போயிட்டாங்கன்னா என்ன சார் பண்ணுவீங்க?
இங்கே பாருங்கள், அவ்வளோ கஸ்டமர் இருக்காங்க, கோடி கணக்கில் இருக்காங்க. அவ்வளோ சீக்கிரம் யாரும் போக மாட்டாங்க.
ஏன் சார் இவ்வளோ காசு வாங்குறீங்க, ஒரு நெட்வொர்க் ஒழுங்காக கொடுக்கணும்ல, அதுவுமே ஸ்பீடாக இல்லை, அதுக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
தம்பி, அது டெக்னிக்கல் இஷ்யூப்பா, சீக்கிரமாகவே சரி பண்ணிவிடுவோம்.
Okay sir, thank you. மக்களே, முத முத வந்த நெட்வொர்க் பார்த்தீங்கன்னா BSNL தான். நம்ம அது தாத்தா காலத்துலேருந்து வந்துட்டு லேண்ட்லைன் ஃபோன் மூலியமாக கனெக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. Time to switch BSNL, we support BSNL.
அதுக்காக நாங்கள் எந்த நெட்வொர்க்குக்கும் சப்போர்ட்லாம் இல்லை. யோசிச்சு நீங்களே முடிவு எடுத்துக்கோங்க.